ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சரி தப்பு வச்சு சென்டென்ஸ் எப்படி கன்னடாவில் மேக் பண்ணலாம், சரி தப்பு இது ரெண்டும் வந்து எப்படி வந்து கன்னடாவுக்கும் தமிழுக்கும் சேமாக வருதா இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக வருதா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை வச்சு நிறைய சென்டென்ஸும் மேக் பண்ணலாம். அவன் பண்ணது தப்பு, அவன் தப்பு பண்ணலை, நான் தப்பு பண்ணலை, இது யாருடைய தப்பும் இல்லை, அது மாதிரியான நிறைய சென்டென்ஸ் வந்து நம்ம எப்படி மேக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை யாரனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சரி, இது வந்து நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லைங்களா, சரி. நீங்கள் எங்கன்னா கன்னடாவில் கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரின்றதை எப்படி கன்னடாவில் சொல்கிறாங்கன்னு. இப்போ பார்க்கலாம் வாங்க, சரின்றதை எப்படி கன்னடாவில் அவங்க சொல்கிறாங்கன்னு. சரின்றதை எப்படி சொல்கிறாங்க? சரி தான் சொல்கிறாங்க. ஸோ தமிழுக்கும் கன்னடாவுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இங்கே சரின்னா அதுவும் சரி தான், ஓகேங்களா? சரி. தவறு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லணுன்னா ரிட்டர்ன் தமிழில் தவறுன்னுவோம் இல்லைங்களா? தப்புன்னு நம்ம ஸ்போக்கனில் சொல்லுவோம். அதே இந்த ஸ்போக்கனில் சொல்கிறோம் பாருங்கள், தப்பு, அதுதான் அவங்க வந்து கன்னடாவில் தப்புன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? நம்ம பேச்சு வழக்கில் தப்பு அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அந்த தப்பு தான் அவங்க வந்து தப்புன்னு கன்னடாவில் யூஸ் பண்ணுறாங்க. இது சரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது சரி அப்படின்னு தமிழில் சொல்கிறத அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா இது சரி தான் சொல்கிறாங்க. ஸோ இதுன்றதுக்கு கன்னடாவில் இது தானே, ஸோ சரின்றதுக்கு சரி. ஸோ இது சரின்னா இது சரி கன்னடாலையும். இப்போது அது சரின்னா அது சரி அப்படிதான் சொல்லுவாங்க. இது தவறு அப்படின்றத எப்படி சொல்லலாம்? தவறுன்றதுக்கு நம்ம என்ன சொன்னோம்? தப்புன்னு கன்னடாவில் சொல்லுவாங்க. ஸோ இதுன்றதுக்கு இது, இது தப்புன்றதுக்கு இது தப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ தப்புன்னா இது தப்பு, இது தவறு அப்படின்றதுக்கு இது தப்பு. இது சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க. எதனா ஒரு பொருளை பார்த்து இது சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம், இல்லைனா யாருன்னா நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இது சரியல்ல. அல்லான்றது நம்மளுக்கு தெரியும், அல்லா இல்லா ரெண்டுமே இல்லைன்ற மீனிங் தான் கன்னடாவில். இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தப்பு இல்லை அப்படின்னு நான் சேர்த்து எழுதியிருக்கேன். இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கன்னடாவில் இதுன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும், இதுதான் யூஸ் பண்ணுவோம். தப்புன்றதுக்கும் தெரியும். ஸோ இல்லைன்றதுக்கு அல்லா, இது தப்பு அல்லா அப்படின்னு சொல்லலாம். இது தப்பு அல்லா, இது தப்புன்னா இது தப்பு அப்படி சொல்லலாம். தப்பு இல்லைன்னா இது தப்பல்லா. இது சரி இல்லைன்றதுக்கு இது சரி அல்லா, ஓகேங்களா? இது சரி இல்லைன்றதுக்கு அல்லான்னு போட்டிருக்கோம்.
இது தப்பு இல்லைன்றதுக்கு இங்கே தனித்தனியாக நான் எழுதி காமிக்கிறேன். இது தப்பு இல்லை அப்படின்றதுக்கு இதுன்றதுக்கு இது, தப்புன்றதுக்கு தப்பு, இல்லைன்றதுக்கு அல்லா இங்கே யூஸ் பண்ணுறோம். அல்லா இங்கே யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? இல்லை, இல்லா, அல்லா ரெண்டுமே இல்லைன்ற மீனிங் தான். இது சரி இல்லை அப்படின்றத இன்னொரு ஒரு சென்டென்ஸில் எப்படி சொல்லலாம்னா கன்னடாவில் இதுன்றதுக்கு இது, சரின்றதுக்கு சரி, இல்லைன்றதுக்கு இல்லா. ஸோ இது சரி இல்லா. இது வந்து எங்கெங்கே யூஸ் ஆகுதுன்னு இப்போ பார்க்கலாமாங்க. பேனா சரியில்லை அப்படின்னு சொல்கிறோன்னா பேனா சரி அல்ல சொல்லக்கூடாது. பேனா பெண் சரி இல்லா அப்படின்னு சொல்லணும். ஒரு பொருளை பற்றி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இது சரி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பெண் சரியில்லா அப்படி தான் சொல்லணும். சரி அல்லா சொல்லக்கூடாது. அதுவே ஒரு இதனா இது சரியில்லை, பண்ணுறது சரியில்லை, கேரக்டரை பற்றி சொல்கிறோன்னா சரி அல்லா சொல்லணும். பொருளை பற்றி நம்ம சொல்கிறோம். இப்போ மொபைல் சரியில்லை அப்படின்றதுக்கு, மொபைல் சரியில்லைன்றதுக்கு மொபைல் சரி இல்லா. ஓகேங்களா? மொபைல் சரி இல்லா அது மாதிரி சொல்லலாம். மொபைல் சரி இல்லா. ஏன்னா இங்கே நம்ம பொருளை பற்றி சொல்லும் போது இல்லை தான் யூஸ் பண்ணணும். இது ஏன் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, இது ஏன் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் இதுதான். என்னன்றதுக்கு நன்னா, தப்பு இல்லைன்றதுக்கு தப்பு அல்லா. ஓகேங்களா? தப்பு அல்லா. ஸோ இது நன்னா தப்பு அல்லா. இதே ஸ்போக்கனில் சொல்லணும்னா இது நன் தப்பல்லா அப்படின்னு சொல்லலாம் சேர்த்து. இது ஏன் தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு, இது ஏன் தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு இது நன்னா தப்பு. இந்த நன்னாவை எப்படி சொல்லலாம்? இது நன் தப்பு அப்படின்னு சொல்லலாம். இது நன் தப்பல்லன்னா இது ஏன் தப்பு இல்லைன்ற மீனிங். இதில் ஏன் தப்பு இல்லை, எதனா ஒரு விஷயம் தப்பு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இதில் ஏன் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதில்ன்றதுக்கு இதரல்லி. ஓகேங்களா? இதரல்லி. அதை நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? இத்ரல்லி, இத்ரல்லி. நன்னா தப்பில்லா, இத்ரல்லி நன் தப்பில்லா அப்படின்னு சொல்லலாம். இதில் உங்கள் தப்பு இல்லை அப்படின்னுட்டு வேற யாருன்னா நம்ம சொல்கிறதுக்கு இத்ரல்லி நிம்ம தப்பில்லா. ஓகேங்களா? இத்ரல்லி நிம் தப்பில்லா அப்படின்னு சொல்லலாம். இத்ரல்லி நிம் தப்பில்லா, இத்ரல்லி நன் தப்பில்லா அப்படின்னு சொல்லலாம். இதில் நம்ம தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு, இதில் நம்ம தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதரல்லி நம் தப்பில்லா. நம்ம அப்படின்றது வந்து நம்முடைய, அதாவது நம்முடையன்றதை நம்ம, உங்களுடையன்றதை நிம்மா, அப்புறம் என்னுடையன்றதை நன்னா, அது மாதிரி சொல்லலாம். ஆனால் வந்து ஸ்போக்கனில் சொல்லும் போது நம் தப்பில்லா அப்படி சொல்லலாம். இவனுடையன்றதுக்கு இவனா அப்படி சொல்லலாம். ஆனால் வந்து ஸ்போக்கனில் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா இவன் அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க.
அவனுடையன்றதுக்கு அவனா யூஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க ஸ்போக்கனில் அவன் அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இங்கே இவன் தப்பு இல்லை, இவனுடைய தப்பு இல்லைன்ற இடத்துல இவன் தப்பு இல்லை அப்படியே சொல்கிறாங்க. இப்போ வாங்க சென்டென்ஸ் பார்க்கும்போது புரியும். அவன் தப்பு, இவன் தப்பு, இதை வந்து எப்படி சொல்லலாம்? அவள் தப்பு, இவள் தப்பு, இதை வந்து எப்படி சொல்லலாம்னு இப்போ பார்க்கலாம். அதாவது அவளுடைய தப்புன்றத அவளா தப்பு அப்படி சொல்லலாம். இங்கே வந்து அவனுடைய தப்பு, இவனுடைய தப்புன்றத அவனா தப்பு அப்படி சொல்லலாம், இவனா தப்புன்னு சொல்லலாம். இப்போ அவளுடைய தப்பு, இவளுடைய தப்புன்றத அவளா தப்பு, இவளா தப்புன்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஸ்போக்கனில் அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க? அவனா தப்புன்றத அவன் தப்பு அப்படி தான் சொல்கிறாங்க. இவனா தப்புன்றத இவன் தப்புன்றாங்க. அவளா தப்புன்றத அவள் தப்பு, இவளா தப்பு, இவளா தப்புன்றத இவள் தப்புன்னு யூஸ் பண்ணுறாங்க. தப்பு இல்லைன்றதுக்கு தப்பல்லா, இவன் தப்பல்லா, அவன் தப்பல்லா, இவள் தப்பல்லா, அவள் தப்பல்லா அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இப்போ அவளான்றது ஸ்போக்கனில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க? அவள். அவனான்றத அவன், இவனான்றத இவன், இவளான்றத இவன், இவள் அப்படின்னு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரமேஷுடைய கீதாவுடையன்னு நம்ம பேர் வருதுன்னு வச்சுக்கோங்க. பேர் வரும்போது ரமேஷ்னா தப்பு, கீதானா தப்பு. இங்கே வந்து நான் நம்ம சேர்த்துக்கணும். இங்கே வந்து அவளா இவனா, அவனா இவனான்ற இடத்துல நாவை கட் பண்ணிட்டு ஸ்போக்கனில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதில் அவன் தப்பு இல்லை அப்படின்றத எப்படி சொல்லலாம்? இதில்ன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும். இத்ரல்லி அவன் தப்பு இல்லை, இதில் இவ தப்பு இல்லைன்றதுக்கு இத்ரல்லி இவள் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லலாம். தப்பு அல்லான்னு சொல்லலாம். இதில் கீதாவுடைய தப்பு இல்லைன்றதுக்கு இதரல்லி கீதானா தப்பல்லா அப்படின்னு சொல்லலாம். அவருடைய தப்பு அப்படின்றதுக்கு அவருடைய தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு உடைய வர இடத்துல அவனுடைய, இவனுடைய, இவளுடையன்றதுக்கெல்லாம் நம்ம நான் அப்படி சேர்க்குறோம் இல்லைங்களா? இங்கேயும் பாருங்கள், நான் ஆ சேர்க்குறோம். இங்கே அவருடையன்றதுக்கு அவரா தப்பு அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் ஸ்போக்கனில் அவர் தப்பு அப்படின்னு சொல்லலாம். தப்பு இல்லைன்றதுக்கு தப்பல்லா. ஸோ அவர் தப்பல்லா அப்படின்னு சொல்லலாம். அவரா தப்பல்லான்றதை ஸ்போக்கனில் அவர் தப்பல்லா அப்படின்னுட்டு சொல்லலாம். அவர் தப்பல்லான்னா அவருடைய தப்பு இல்லை, இவருடைய தப்பு, இவருடைய தப்பு இல்லை. இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கலான்னா, இவருடையன்றதுக்கு என்ன? இவரா. ஸோ இவருடைய தப்புன்றதுக்கு இவரா தப்பு. ஆனால் ஸ்போக்கனில் இவர் தப்பு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய தப்பு இல்லை அப்படின்றதுக்கு இவரா தப்பல்லா, இவரா தப்பல்லா அது மாதிரி சொல்லலாம். இவரா தப்பல்லா அப்படின்னுட்டு சொல்லலாம். ஸோ இவரா அவரா அந்த ரா ஆவை எடுத்துட்டு இவர் தப்பு, நம்ம தமிழில் சொல்கிற மாதிரியே இவர் தப்பு இல்லை, அவர் தப்பு இல்லை. இப்போ இதில் இவர் தப்பு இல்லைன்றதுக்கு எப்படி சொல்லலாம்? இத்ரல்லி அவர் தப்பல்லா, இத்ரல்லி அவர் தப்பு.
ಇದ್ರಲ್ಲಿ இவர் தப்பல்லா, இத்ரல்லி இவர் தப்பு. ஸோ இதில்ன்றதுக்கு இத்ரல்லி, ஓகேங்களா? இதர அல்லி தான் இத்ரல்லின்னு நம்ம ஸ்போக்கனில் சொல்கிறோம். அம்மாவுடைய தப்பு அப்படின்றதுக்கு வந்து எப்படி சொல்லலாம்? அம்மா அவரா தப்பு. ஏன்னா நம்மளுடைய பெரியவங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்லும்போது அம்மா அவரா தப்பு, அம்மா அவருடைய தப்புன்றோம். ரமேஷ் அவருடைய தப்பு அப்படின்றதுக்கு நம்மளுடைய மேல் பொசிஷனில் இருக்கிறாங்கன்னா அவரை வந்து ரமேஷ் அவரா தப்பு அப்படின்னுட்டு ரெஸ்பெக்டாக சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது அப்படி சொல்லணும். ரமேஷ் அவரா தப்பு. எதனா நேம் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் அவராக யூஸ் பண்ணிக்கணும். இது யாருடைய தப்பு அப்படின்னுட்டு நம்ம கொஸ்டின் கேட்போம் இல்லைங்களா? அதுக்கு வந்து இது யாருடைய தப்பு அப்படின்றதுக்கு இது யாரா தப்பு. இங்கே பாருங்க, இங்கேயும் யாருடைய டைய வருதா? இங்கே நம்ம என்ன சேர்த்துருக்கோம்? யாரா. அதனால அந்த ஆவை எடுத்துட்டு இது யார் தப்புன்னுட்டு நம்ம தமிழில் சொல்கிற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். இது யாருடைய தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இது யாரா, யாருடையன்றதுக்கு யாரா, தப்புன்றதுக்கு தப்பு அல்லா, தப்பு அல்லா அப்படின்னு கொஞ்சம் இழுத்து சொல்லணும். தப்புன்றதை அழுத்தி இது யார் தப்பு அல்லா, யாரான்றதை யாருன்னு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் யாருடைய தப்பும் இல்லை அப்படின்றதுக்கு இத்ரல்லி யாரா தப்பு இல்லா, இத்ரல்லி யாரா தப்பு இல்லா. ஆனால் வந்து இந்த யாரான்றதை எப்படி யூஸ் பண்ணலாம்? இத்ரல்லி யார் தப்பு இல்லா அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. அவனுடைய, இவனுடைய, நம்முடைய, அவருடைய, இவருடைய, ரமேஷுடைய, இது எல்லாத்துக்குமே இது மாதிரி உடைய வந்தாவே அவரா, இவரா, அவளா, அவனா, நன்னா, ரமேஷ்னா, கீதானா, அது மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் ஸ்போக்கனில் நம்ம சொல்லும்போது அவரான்றது அவருனோ, அவனான்றது அவனுனோ, இவரான்றதை இவருனோ, அவளான்றதை அவளுன்னோ யூஸ் பண்ணிக்கலாம். பட் அவரா இவரானா உங்களுக்கு மீனிங் தெரியணும். அவருடைய, இவருடைய, கீதாவுடையனா கீதானா அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். இங்கே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இந்த வீடியோவுடைய கண்டினியூவேஷனே நெக்ஸ்ட் வீடியோ வரும். இது இந்த தப்பு சரி வச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதே மாதிரி யாரனா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்க யாருனா இருந்தாங்கன்னா kannada கற்றுக்கணுன்னு அவங்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் கற்றுக்கிட்டு. Okay, thank you for வாட்சிங். பாய்.